இவர் யாருன்னு கரெக்டாக 10 செகண்டில் முடிஞ்சால் கண்டுபிடிக்க பார்ப்போம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு வைக்கலாம் தான் இருந்தேன். கடைசியில் ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி அப்படின்னு நானே தான் தம்ப்நெயிலில் போட்டேன்னு. எஸ், இவர் தான் டாக்டர் பா சிவந்தி ஆதித்தனார். தமிழ்நாட்டில் இவரை தெரியாத ஆளே இருக்க முடியாது. கண்டிப்பாக இவரை பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம கேள்விப்பட்டதெல்லாம் எப்படி அப்படின்னா, அந்த திருக்குறளை அகர முகர எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகன்னு ஒரு குறளை வச்சுக்கிட்டு மொத்த திருக்குறளும் எனக்கு தெரியும் சொல்லி பீத்திக்கிட்டு இருப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான கணக்கு தான். இவரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைப்போம், ஆதித்தனார் ஒரு காலேஜ் வச்சார், அப்படி இல்லை அப்படின்னா இங்கே ஒரு பத்திரிக்கை நடத்தினார், தந்தி இந்தி ஏகப்பட்ட பத்திரிக்கை நடத்தினார், இவ்வளவு தானே நமக்கு தெரியும். திருச்செந்தூர் போயிருந்தேன், முருகனை பார்க்கறதுக்கு போயிருந்தேன். முருகனை பார்க்கறதுக்கு கோயிலேருந்து திரும்பி கொஞ்சம் தூரத்தில் தான் ரூம் இருந்தது. போகிற வழியில் பக்கத்தில் நைட்டு ஒரு 9:30 10 மணி இருக்குது. சிக்கு நல்லா அப்படியே ஒரு திருவிழா மாதிரி பூரா சீரியல் லைட்டு. ஏடான்னு போய் பார்த்தா ஆதித்தனாரோட அந்த நினைவு மண்டபம் அவங்களுக்குள்ளே கட்டியிருக்காங்க. நைட்டு இப்போ 9:50 அங்கே உள்ள வாட்ச்மேனுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். அதை வாட்ச்மேன் சொல்ல முடியாது, ஆதித்தனாருக்கு காவல் இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். உள்ளே போய் பார்க்கணுமா கேட்டதுக்கு பரவாயில்ல போய் பாருங்க அப்படின்னாங்க. உள்ள நான் உண்மையில இதெல்லாம் எதிர்பார்த்து போகல. அவரை பற்றி நமக்கு பெருசாக உண்மையாக சொல்லப்போனால் அவரை பற்றி நல்ல அபிப்பிராயம் உண்டு. பட் அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே நமக்கு தெரியலை. அதில் அவங்க போட்டிருக்காங்க பாருங்கள், கல் பத்தலைன்னு நினைக்கிறேன், இல்லாட்டி இன்னும் எழுதியிருப்பாங்க. ஆன்மீக பணியாகட்டும், அதாவது அறப்பணியாகட்டும், இல்லை கல்வி பணியாகட்டும், இல்லை பத்திரிகை பணியாகட்டும், எதை வேணாலும் எடுத்துக்கங்க, ஸ்போர்ட்ஸு ஹிட்ஸு அத்தனையிலையும் ஒரு மனுஷன் வாழ்நாளில் அதாவது வேலை செய்கிறதுக்காகவே பிறந்தேன் அப்படின்னு பார்த்தா பல பேர் இருக்காங்க. ஆனால் யாரையுமே நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ அந்த ஆன்மீக பணின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், அவர் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் ஒரு கல்யாண மண்டபத்தை அவங்க அம்மா நினைவு, அவங்க அம்மா பேரில் கட்டி கொடுத்துருக்காரு. முருகனுக்கு தங்கத்தேர், வைர வேலு, கருமாரி அம்மனுக்கு வைர கண்ணு, எந்த திருவேற்காடு கருமாரி அம்மனுக்கு வைர கண்ணு. அது மட்டும் இல்லாமல் ஹைலைட்டாக இவர் இப்போ ஐயோ அவர் பேர் சங்கரன் கோயிலில் சங்கரநாராயணசாமி, அவருக்கு ஒரு யானை. அது இல்லாமல் தென்காசியில் இருக்க காசி விஸ்வநாதருக்கு கோபுரம். அந்த கோபுரத்தை 220 வருஷமாக எவனாலையும் கட்ட முடியலையா, எத்தனையோ அடுக்கு சொன்னாங்க. அதுக்காக கிருபானந்த வாரியார் இவருக்கு ஆன்மீக திருவாளர்னு ஒரு பட்டத்தையே கொடுத்துருக்காங்க, யாராலையும் கட்ட முடியல. சரி, வெறும் இது மட்டும்தான் ஆன்மீகம் மட்டும்தான் எப்படின்னு பார்த்தா இந்த பக்கம் ஸ்கூலில் அந்த காலத்தில் முதல்ல இந்த யூனிவர்சிட்டியை ஓப்பன் பண்ணது இவர் தான். ஃபஸ்ட்டு ஒரு காலேஜ் ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா பிள்ளையெல்லாம் 12ஆவது படிச்சுட்டு மேற்கொண்டு படிக்க முடியலன்றதுக்காக காலேஜ் ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பொம்பளை பிள்ளைய படிக்கின்றதுக்காக லேடிஸ் காலேஜ் ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே பொறியியல் அது இதுன்னு ஏகப்பட்டது கொண்டாந்து வச்சுருக்காரு.
அதாவது அருமை சொல்வாயில்ல, பணம் இருக்க மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லைன்ட்டு. இவரை பற்றி நான் சொன்னதெல்லாம் ரொம்ப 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 சொச்சம். சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஒன்றும் இல்லை, இதுலேயே ஒரு 6 கல்வெட்டு இருக்குது. 6 கல்வெட்டையும் படித்தாலே அரை மணி நேரத்துக்கு படிக்கலாம். இவரை பற்றி தேட ஆரம்பிங்க. சில பேரை நம்ம கண்ணுக்கு முன்னாடி அப்படியே மறைச்சே கொண்டு போயிட்டாங்க, காட்டவே இல்லை, அவரை பற்றி பேசவே இல்லை. இப்படி ஒரு மனுஷன் வாழ்ந்தா அப்படின்றதுக்கான ஒரு அடையாளத்தை விட்டுட்டு போயிருக்காரு. ஆனால் அந்த அடையாளத்தை நாம் யாரும் எடுத்து தராமல் இருக்கிறோம்.